சூரியன் தான்.
சூரியனுக்கு தான். ஏன் சூரியனுக்கு போட போற?
அந்த காலத்திலே இருந்து அவ்வளோ தான் பழக்கம்.
சரி.
கலைஞர் இருக்கிறது வரைக்கும் இன்னைக்கும் அவ்வளோ தான்.
சரி, அவர் தான்.
நம்ம சா வந்தண்டி அவர் தான்.
சரி தான். யாருக்குமா ஓட்டு போட?
ஒரே சூரியனுக்கு தான் ஐயா.
யாருக்குமா உங்க ஓட்டு?
தாமரைக்கு தான்.
தாமரைக்கு. எதனால தாமரைக்கு போடுறீங்க?
இலவச வீடு, இலவச கேஸ் கொடுக்காருல, எல்லா சலுகையும் இருக்குது. அதனால நான்.
உங்க ஓட்டு யாருக்குண்ணே?
சீமானுக்கு.
உங்க ஓட்டு யாருக்குண்ணே?
சீமானுக்கு.
உங்க ஓட்டு யாருக்கு இந்த தடவை?
தாமரைக்கு.
தாமரை. எதனால தாமரைக்கு ஓட்டு போடுறீங்க?
தாமரையோட ஆட்சி நல்லா இருக்கும். இனிமேல் மாற்றங்கள் முன்னேற்றம் நிறையா இருக்குது. அதனால தாமரைக்கு தான் நம்ம அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு தான் ஓட்டு.
யாருக்குமா நீங்கள் ஓட்டு போடுறீங்க? உங்கள் ஓட்டு யாருக்கு?
தாமரைக்கு.
தாமரையில் யார் போட்டிடுவோம்?
என் தலைவர் ஜான் பாண்டியன்.
அதாவது தேவேந்திர அரசாணை வெளியிட்டிருக்காங்க நம்ம Modi அரசு. அதுக்கப்புறம் இந்த மக்கள் மத்தியில் எப்படி அவருக்கு வரவேற்பு?
Devendrakula Vellalar இந்த உலகத்துக்கு உறக்க சொன்னவர் அவர் தான். வேற யாருமே தமிழ்நாட்டிலையும் சரி, யா இந்த நம்ம சாதிய கட்சி தலைவர் வேணால் அந்த பேரை பயன்படுத்தினாங்க ஒழிஞ்சு, ஒரு தேசத்தின் தலைவர், ஒரு உலக அறிஞ்ச ஒரு மனிதர் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தி இந்த உலகம் பூரா இந்த சமூகத்தை உற்று நோக்குது, யார் இந்த சமூகம் அப்படின்ட்டு. அப்போ இந்த சமூகத்துக்கு உண்டான அங்கீகாரம் வந்து முதல்ல கொடுத்தது அவர் தான்.
இந்த இடத்துல ஜான் பாண்டியன் நாங்கள் கண்டிப்பாக ஒட்டு மொத்தம் ஓட்டு போட போகிறோம். அது BJP க்கு.
எதனால் ஜான் பாண்டியன் போடணும்னு நினைக்கிறீங்க?
இந்த மடத்து பிரச்சனையை தீர்த்து வைப்பாருங்க நம்பிக்கையில்.
இல்லை, நிறைய வேட்பாளர் இருக்கும்போது அவரை மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுக்க காரணம் என்ன?
ஏன்னா இப்போ வந்து இப்போ அவர் தான் கொஞ்சம் துடிப்பான ஆட்களாக தெரியுது. அதனால் அவர் செய்வார் அப்படிங்கிற நம்புவோம்.
நம்புறீங்க. அவர் வந்தால் இந்த உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பாரு அப்படின்னு நம்புறீங்க?
ஆமாம், ஒட்டுமொத்தமாக.
ஒட்டுமொத்த மக்கள் நம்ப
வணக்கம் தம்பி, tenkasi தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களில் யாருக்கு உங்களுடைய ஓட்டு?
ஜான் பாண்டியன்.
என்ன சின்னத்தில் போட்டிட்டு?
தாமரை.
ஐயா வணக்கம் ஐயா, இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களில் யாருக்கு உங்களுடைய ஓட்டு இருக்கு?
என் ஓட்டு ஜான் பாண்டியன், தாமரை சின்னத்துக்கு தான்.
இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களில் யாருக்கு உங்களுடைய ஓட்டு?
ஜான் பாண்டியனுக்கு தாமரையில் போடுவோம்.
இந்த tenkasi தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களில் யாருக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்க?
John Pandian.
John Pandian. இந்த பாராளுமன்ற தேர்தலில் எந்த வேட்பாளருக்கு நீங்கள் ஓட்டு?
கண்டிப்பாக நான் வந்து BJP தான் போடுவேன். நான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக BJP.
இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களில் யாருக்குமா நீங்கள் ஓட்டு போடுவீங்க?
தாமரை சார். தாமரை.
யாருக்குமா நீங்கள் ஓட்டு போடுவீங்க?
சொல்லுங்க.
ரெட்டலை.
ரெட்டலை நல்லது. யாருக்குமா நீங்கள் ஓட்டு போடுவீங்க?
நாங்கள் ரெட்டலை போடுறோம் ஐயா.
உங்கள் ஓட்டு யாருக்குமா போடுவீங்க?
Modi க்கு.
யாருக்குமா நீங்கள் ஓட்டு போடுவீங்க?
Modi க்கு.
Modi. உங்கள் ஓட்டு யாருக்குண்ணே?
தாமரை.
தாமரை. அண்ணா உங்கள் ஓட்டு யாருக்குண்ணே?
நல்லது செய்தவங்களும் செய்ய வேண்டியதுதான்.
யாருக்குண்ணே உங்கள் ஓட்டு?
தாமரைக்குண்ணே.
யாருக்குமா நீங்கள் ஓட்டு போட போறீங்க?
ஜான் பாண்டியனுக்கு தான்.
யாருக்குங்க நீங்கள் ஓட்டு போட BJP.
BJP.
இந்த தேர்தலில் யாருக்குண்ணே நீங்கள் ஓட்டு போட போறீங்க?
Modi க்கு தான்.
Modi. உங்கள் ஓட்டு போட
தேசத்திற்காக ஓட்டு, அது தாமரை சின்னத்துக்கு தான். மாற்றங்கள் வரணும். பதினஞ்சு ஆண்டுகள் வந்தால் தான் புதிய சட்டங்களையும் புதிய புதிய திட்டங்களையும் நிறைவேற்ற முடியும். சும்மா வண்டு மிருகம் மீது எதுவுமே பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. நிறையா வண்டு மிருகம் இந்த ஆட்சியை ஆளுவேன், சட்டங்களை ஏற்றுவோம்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் வண்டு மிருகங்கள், வடிவேல் கதை. ஜாமீன் எடுக்க தெரியாதவங்க, ஜாமீனுக்கு போனவங்க மீனுன்னு சொல்லக்கூடியவங்க, அது கிடையாது. தாமரைக்கு தான் ஓட்டு என்னுடைய ஓட்டு.
யாருக்கு ஓட்டு போட போற?
நம்ம சூ சூரியன் தான்.
சூரியனுக்கு தான். ஏன் சூரியனுக்கு போட போற?
அந்த காலத்திலே இருந்து அவ்வளோ தான் பழக்கம்.
சரி.
கலைஞர் இருக்கிறது வரைக்கும் இன்னைக்கும் அவ்வளோ தான்.
சரி, அவர் தான்.
நம்ம சா வந்தோண்டி அவர் தான்.
சரி தான். யாருக்குமா ஓட்டு போட?
உதய சூரியனுக்கு தான் ஐயா.
சரி. ஏன் உதய சூரியனுக்கு போடுதியா?
அவங்க வீட்டுக்காரர் அந்த நாளையில அதில் தான் இருக்காரு, அதெல்லாம் போடுறோம்.
ஒரு மாற்றம் வேண்டாமாம்மா?
மாற்றலை.
மாற்றலை. யாருக்குமா ஓட்டு போட போறீங்க?
ஜான் பாண்டியன் அவர்களுக்கு.
எந்த சின்னத்தில்?
தாமரை சின்னம்.
யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
தாமரை சின்னத்துக்கு.
இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாம் உங்கள் ஓட்டு யாருக்குண்ணே?
என்னுடைய ஓட்டு திரு ஜான் பாண்டியன் அவர்களுக்கு.
எதனால் அவருக்கு நீங்கள் ஓட்டு போடுறீங்கண்ணே?
அவரோட செயல் எல்லாம் நல்லா இருக்கும்ட்டு இது பண்ணுறதுனால.
உங்கள் ஓட்டு யாருக்குண்ணே?
எனது ஓட்டு பாரதபுரம் பாரதபுரம் நரேந்திர Modi தாமரை சின்னத்துக்கு மட்டும்தான் ஓட்டு.
உங்கள் ஓட்டு யாருக்கு?
தாமரைக்கு.
தாமரைக்கு. யாருக்கு?
தாமரைக்கு.
அண்ணா உங்கள் ஓட்டு யாருக்குண்ணே?
திமுக தான்.
உங்கள் ஓட்டு யாருக்கு?
தாமரைக்கு தான் போடுவேன்.
உங்கள் ஓட்டு யாருக்கு?
Modi ஜிக்கு.
Modi ji. உங்கள் ஓட்டு யாருக்குங்க ஐயா?
என் ஓட்டு Modi ji, தாமரைக்கு தான்.
உங்கள் ஓட்டு யாருக்குங்க?
Modi ji.
அண்ணா உங்கள் ஓட்டு யாருக்குண்ணே?
Modi க்கு தான்.
அம்மா உங்கள் ஓட்டு யாருக்குமா?
Modi க்கு ஓட்டு தான். Modi.
Modi.
எங்களுக்கு என்னால எங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா பென்ஷன் கூட்டி தரலாம், வீடு பென்ஷனு, அதை சொல்லுங்க எனக்கு.
சரி சரி.
ஆயிரம் ரூபா தராங்க கூட ஆயிரம் ரூபா தரலாம்ல, அதை சொல்லுங்க எங்களுக்கு. அதான் அது போதும்.
நீங்கள் யாருக்குமா ஓட்டு போடுவீங்க?
இந்த தாமரைக்கு.
தாமரை. எதனால் தாமரைக்கு போடுவீங்க?
இந்த இலவச வீடு கட்டி தந்ததுனால.
இந்த வீடு. உங்கள் ஓட்டு யாருக்குங்கம்மா?
எங்கள் ஓட்டு Modi க்கு தான் போடுவோம்.
எதனால் Modi க்கு போடுவீங்க?
அவங்க எங்களுக்கு வீடு கட்டி தந்திருக்காங்க, அதனால் அவங்க தான் ஓட்டு போடுவோம்.
யாருக்கு உங்கள் ஓட்டு போடும்?
தாமரை தான் போடுவோம்.
தாமரை. எதனால் தாமரைக்கு போடுறீங்க?
இலவச வீடு எல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க, நல்ல திட்டங்கள்லாம் செஞ்சுருக்காங்க, அதனால்.
யாருக்குமா உங்கள் ஓட்டு?
தாமரைக்கு தான்.
யாருக்குமா உங்கள் ஓட்டு?
தாமரைக்கு தான்.
வணக்கம்மா. யாருக்குமா உங்கள் ஓட்டு?
தாமரைக்கு தான்.
தாமரை. எதனால் தாமரைக்கு போடுறீங்க?
இலவச வீடு, இலவச கேஸ் கொடுக்காருல, எல்லா சலுகையும் இருக்குது, அதனால நாங்கள் போடுறோம்.
வணக்கம் ஐயா. இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களில் யாருக்குங்க ஐயா உங்கள் ஓட்டு?
என்னுடைய ஓட்டு வந்து ஜான் பாண்டியன் ஐயா.
என்ன சின்னத்தில் அவர் போட்டிடுறாரு?
தாமரை சின்னத்தில் போட்டு போடுறாரு.
உங்கள் ஓட்டு யாருக்குன்னு?
BJP க்கு.
BJP க்கு. எதனால் BJP க்கு போடுறீங்க?
நாட்டின் வளர்ச்சிக்காக.
அண்ணா வணக்கம் அண்ணா, உங்கள் ஓட்டு யாருக்குண்ணே?
சீமானு தானே.
எதனால் சீமானுக்கு போடுறீங்க?
இப்போது நான் பிறந்ததுலேருந்து டிஎம்கே ஏடிஎம்கே தான். இப்போ அதுக்கப்புறம் BJP ன்னு வந்திருக்கு. BJP நம்ம நாட்டில் கிடையாது. ஸோ அதுக்கு மாற்று வந்து சீமான் தான். அந்த ஒரு கட்சி தான். ஏதோ தனியாக அவங்க வந்ததுலேருந்து இது வரைக்கும் தனியாக நிற்கிறேன் தனியாக நிற்கிறேங்கிறாங்க. அவங்களுக்கு தான் போட்டு பார்ப்போமே, தனியாக வின் பண்ணி தான் பார்க்கணுமே.
உங்கள் ஓட்டு யாருக்குங்கம்மா?
எப்பொழுதுமே ரெட்டலைக்கு தான் நான் போடுவேன் ஓட்டு.
வணக்கம் அண்ணா, யாருக்கு உங்கள் ஓட்டு?
தாமரைக்கு தான் ஓட்டு. எங்கள் ஓட்டு.
எதனால் தாமரைக்கு போட்டு போடுறீங்க?
Modi அரசு இப்போ முன்னாடி இருந்த காங்கிரஸ் அரசை விட இப்போ Modi அரசு வந்து நல்ல செயல் திட்டங்கள் நல்லா இருக்குது. கிராமங்களுக்கு முதற்கொண்டு எல்லாரோட திட்டங்கள்லாம் போய் சேருது. அதனால் நம்ம Modi க்கு தான் வாக்களிக்கணும்.
உங்கள் ஓட்டு யாருக்குண்ணே?
சீமானுக்கு.
உங்கள் ஓட்டு யாருக்குண்ணே?
சீமானுக்கு.
யாருக்குமா உங்கள் ஓட்டு?
BJP க்கு சார்.
BJP. எதனால் BJP க்கு போடுறீங்கம்மா?
நல்லது செய்ததுனால அவங்களுக்கு தான் ஓட்டு சார்.
யாருக்கு உங்கள் ஓட்டு போடுறீங்க?
Modi க்கு.
எதனால் Modi க்கு போடுறீங்க?
மாநில தலைவராக சார் Annamalai சார் இருக்கிறனால, Modi ஆட்சி எங்களுக்கு பிடிக்குங்கிறனால நாங்கள் அதை சொல்கிறோம் சார். ஜான் பனியன் சாருக்காகவும் அது.
வணக்கம். யாருக்குமா உங்கள் ஓட்டு போடுறீங்க?
தாமரை சின்னத்துக்கு.
எதனால் தாமரைக்கு போடுறீங்க?
இல்லை, Modi ஆட்சி நல்லா இருக்குது. ஸ்டேட்டில் வந்து Annamalai சார் இருக்காங்க, அவங்களுக்காகவும் ஜான் பாண்டியன் சாருக்காகவும்.
யாருக்குமா உங்கள் ஓட்டு போடு?
தாமரை சின்னத்துக்கு.
சரி, யாருக்குமா ஓட்டு போடுவீங்க?
தாமரை.
வணக்கம், யாருக்கு உங்களுடைய ஓட்டு?
திமுகவுக்கு. திமுகவுக்கு.
திமுகவுக்கு. எதனால திமுகவுக்கு போடுறீங்க?
திமுக சிறப்பாக இருக்குது, அதனால போடுறோம். மாதம் ஆயிரம் ரூபா வாங்குதோம், அதுக்கு போடணும்ல.
யாருக்குமா ஓட்டு போடுவீங்க?
தாமரைக்கு.
நீங்க
இப்போ சொன்னால தாமரை.
என்ன சொன்னாங்க? என்ன சின்னம்? தாமரை. யாருக்கு உங்க ஓட்டு போடுங்க?
நாங்கள் Annamalai க்கு போடுறோம்.
Annamalai க்கு.
ஆமாம்.
என்ன சின்னத்தில்?
தாமரை.
இந்த தொகுதி வேட்பாளர் யாரு?
ஜான் பாண்டியன்.
யாருக்கு ஓட்டு போடுறீங்க இங்க?
இப்போதைக்கு இங்கே உள்ள நிலவரத்தை பார்த்தா கண்டிப்பான முறைக்கு தாமரை தான் ஓட்டு போடணும்.
தாமரையில் இங்கே யார் நிற்கா?
ஜான் பாண்டியன் நிற்கா.
யாருக்கு உங்கள் ஓட்டு?
நான் தாமரை சின்னத்துக்கு தான் ஓட்டு.
தாமரையில் இங்கே யார் நிற்கிறா?
ஜான் பாண்டியன் நிற்காரு.
வணக்கம், யாருக்கு உங்கள் ஓட்டு?
தாமரைக்கு.
சரி, தாமரையில் இங்கே யார் நிற்கா?
இவர் ஜான் பாண்டியன் நிற்காரு.
இதான் நிச்சயமா.
தாமரையில் இங்கே யார் நிற்கா?
ஜான் பாண்டியன் அவர்கள்.
உங்கள் ஓட்டு யாருக்கு?
என் ஓட்டு தாமரைக்கு தாமனே.
சரி சரி. யாருக்கு உங்கள் ஓட்டு?
தாமரைக்கு.
தாமரையில் யார் நிற்கிறாங்க?
ஜான் பாண்டியன் நிற்காரு, அவருக்கு தான் ஓட்டு.
வணக்கம், உங்கள் ஓட்டு யாருக்கு இந்த தடவை?
தாமரைக்கு.
தாமரை. எதனால் தாமரைக்கு ஓட்டு போடுறீங்க?
தாமரையோட ஆட்சி நல்லா இருக்கும், இனிமேல் மாற்றங்கள் முன்னேற்றம் நிறையா இருக்குது. அதனால் தாமரைக்கு தான் நம்ம அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு தான் ஓட்டு.
ஐயா வணக்கம். நீங்கள் இந்த tenkasi தொகுதியில் இன்னும் புதிய இளம் தலைமுறை வாக்காளர்களாக இருக்கிறீங்க. இப்போ தேர்தல் இங்கே அறிவிச்சிருக்காங்க. இந்த தேர்தலில் உங்களோட வாக்கை நீங்கள் யாருக்கு செலுத்தணும், அதுக்கான ரீசன் என்னங்கிறத எங்களுக்கு சொல்லுங்கள் ஐயா.
இப்போ இங்கே வந்து ஃபஸ்ட் டைம், இது செகண்ட் டைம் என்னோடய ஓட்டு. நான் வந்து இப்போது ஜான் பாண்டியன் அவங்களுக்கு தான் ஓட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஃபார் தாமரை.
அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
Annamalai. Annamalai அவர்கள் வந்து இப்போது தமிழகத்தில் தலைவராக வந்ததுக்கப்புறம், BJP யில் தலைவராக வந்ததுக்கப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்தால் நிறைய ஊழலற்ற ஆட்சி வந்து நடக்கும்னு எதிர்பார்க்குறோம். அவங்களுக்காக, Annamalai க்காக தாமரைக்கு ஓட் பண்ணுறேன்.
ஐயா, உங்கள் ஓட்டு யாருக்குங்க ஐயா போடுவீங்க?
இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள்ல யாருக்கு உங்களுடைய ஓட்டு? இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள்ல யாருக்கு உங்களுடைய ஓட்டு? எதனால ஜான் பாண்டியன்?
ஆ சரி
சரி.
எல்லாம் ஒரு நிமிஷம்
இந்த பகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள்ல யாருக்கு உங்களுடைய ஓட்டு? இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள்ல யாருக்கு உங்களுடைய ஓட்டு? உங்களுடைய ஓட்டு யாருக்குங்கய்யா? அவர் என்ன சின்னத்துல போட்டியிடுறாரு? ஓட்டு யாருக்குமா? தாமரை சின்னத்துல யார் போட்டியிடுறா? உங்களுடைய ஓட்டு யாருக்குமா? ஜான் பாண்டியன் எந்த சின்னத்துல போட்டியிடுறாரு? உங்க ஓட்டு யாருக்குங்கய்யா?
தாமரைக்கு.
தாமரையில யார் போட்டியிடுறா? உங்க ஓட்டு யாருக்குமா போடுறது?
தாமரை.
யாருக்கு உங்களுடைய ஓட்டு? எதனால ஜான் பாண்டியனுக்கு ஓட்டு போடுறீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து தேவேந்திர குல சமுதாயம் அரசாணைக்காக வந்து தொடர் முயற்சி எடுத்ததில் ஜான் பாண்டியனும் ஒரு ஆள். அதனால் அதன் காரணமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட இல்லாத சூழ்நிலையிலையும் அமித்ஷா மற்றும் நரேந்திர Modi யினுடைய உத்தரவின் பேரில் deventhirakula velallar அரசாணை வெளியிட்டதற்காக Modi ஜிக்காக வாக்களிக்க முன்வந்தோம்.
உங்க ஓட்டு யாருக்குங்க?
Modi.
Modi. இங்க போட்டியிடக்கூடிய வேட்பாளர் யாரு?
ஜான் பாண்டியன்.
யாருக்குமா நீங்க ஓட்டு போடுறீங்க?
தாமரைக்கு போடுவோம் ஓட்டு, அண்ணன் ஜான் பாண்டியன் போட்டு.
யாருக்குமா நீங்க ஓட்டு போடுறீங்க?
எங்கள் ஓட்டு எப்பவுமே தாமரைக்கு தான். எங்கள் அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு தான் எங்களோட ஓட்டு.
உங்க ஓட்டு யாருக்குங்க?
தாமரைக்கு.
தாமரையில் யார் போட்டியிடுவா?
என் தலைவன் ஜான் பாண்டியன்.
நீங்க நீங்க ஓட்டு போடுறீங்க?
எங்கள் அண்ணன் தலைவன் ஜான் பாண்டியன்.
நான் எந்த சின்னத்துல போட்டியிடுறாரு?
தாமரை.
யாருக்கு உங்க ஓட்டு போடுறீங்க?
ஜான் பாண்டியன்.
இந்த தொகுதியில போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள்ல யாருக்கு நீங்க ஓட்டு?
Modi யை விரும்புவோம், Modi ஜியை விரும்புவோம். அதனால ஜான் பாண்டியன்
எதனால ஜான் பாண்டியன் ஓட்டு?
நம்ம பாராளுமன்றத்துக்கு நல்ல குரல் கொடுப்பாருன்னு தெரியும். அவர் எதுனாலும் கொஞ்சம் உரப்பாக பேசக்கூடிய ஆள், யாருக்கும் அஞ்சாம பேசக்கூடிய ஆள். நாட்டுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி கொடுப்பாரு, அது மாதிரி ஊருக்கு என்ன தேவையோ அதை வாங்கி கொடுப்பாரு. அதனால அவரை நம்புறோம், Modi ஜியை நம்புறோம். Modi ஜி இந்த தேசத்தின் பாதுகாவலர், தேசத்தின் பாதுகாப்பு விரும்பும். அதனால Modi யை விரும்புவோம். தேசத்திற்காக நல்ல நிறைய திட்டங்களை யாருக்கு அஞ்சாம பாராளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்காரு. எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் தேசத்துக்கு எது பாதுகாப்பு, இந்த நாட்டுக்கு எது பாதுகாப்பு, இந்தியாவை எது வளர்க்கும், இந்தியா பெருமையை எது மேலே எடுத்துகிட்டு போகும், இந்தியாவோட எது உயர்த்து கொண்டு போகும், பொருளாதார வளர்ச்சி எது கொண்டு போகும், அந்த திட்டத்தை எல்லாமே யாருக்கு அஞ்சாம எத்தனை எதிர்கட்சிகள் என்னென்ன சொன்னாலும் நாட்டோட பாதுகாப்பு மட்டும் முக்கியம் அப்படின்னு சொல்லி எந்த சமரசம் இல்லாமல் அவர் வந்து முடிவெடுக்காரு. அதனால் நமக்கு வந்து அவரை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, அவருடைய செயல்பாடு நமக்கு பிடிக்க ஆரம்பிச்சு. அதனால் அவர் பின்னாடி பயணிக்கிறோம்.
அதாவது தேவேந்திர அரசாணை வெளியிட்டிருக்காங்க நம்ம Modi அரசு. அதுக்கப்புறம் இந்த மக்கள் மத்தியில் எப்படி அவருக்கான வரவேற்பு?
தேவேந்திர குல வேளாளர் இந்த உலகத்துக்கு உரைக்க சொன்னவர் அவர் தான். வேற யாருமே தமிழ்நாட்டிலையும் சரி, யா இந்த நம்ம சாதிய கட்சி தலைவர் வேணால் அந்த பேரை பயன்படுத்தினாங்க ஒழிஞ்சு, ஒரு தேசத்தின் தலைவர், ஒரு உலக அறிஞ்ச ஒரு மனிதர் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தி இந்த உலகம் பூரா இந்த சமூகத்தை உற்று நோக்குது, யார் இந்த சமூகம் அப்படின்ட்டு. அப்போ இந்த சமூகத்துக்கு உண்டான அங்கீகாரம் வந்து முதல்ல கொடுத்தது அவர் தான். அதனால இந்த சமூக மக்களுடைய அந்த ஒரு பத்து பர்சன்ட் அந்த ஒரு ஈர்ப்பு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அது மாறிடுச்சு. ஒரு ஸ்ட்ராங்கான மூவ் ஆயிடுச்சு. அது யாராலையும் அந்த அதை வந்து ஒரு எளிதில் மனசுல இருந்து எடுத்துகிட்டு போக முடியாது, வெளியில் எடுத்துகிட்டு போக முடியாது. அது வந்து நம்மளுடைய இதயத்தில் வந்து பதிஞ்சிருச்சு. அந்த தேவேந்திர குலத்துடைய உயர்வுக்கு அவர் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம வெளியில போர்டில் ஒரு பேரை போடணும்னா தேவேந்திர குலம்னு ஒரு அரசாணை வருதுன்னா அது அரசாணையின் அடிப்படையில் போடணும். இத்தனை நாள் நம்ம சும்மா போட்டுட்டு இருந்தோம் தேவேந்திர குல வேளாளர் இருந்து. ஆனால் அது ஒரு அரசாணையாக நம்ம கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் கொண்டு வந்தது அவர் தான். அதனால் அது வந்து எங்கள் உள்ளத்தில் என்றைக்கும் அந்த எங்கள் உயிருள்ள வரைக்கும் அது மாறாது. எங்களுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கும் நாங்கள் அதை எடுத்து சொல்லுவோம். நம்ம நம்மளுடைய சமூகம் எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி இந்த அடுத்த லெவலுக்கு எப்படி வந்திருக்கு, இதுக்கு காரணம் யார் அப்படிங்கிறது ஊர் மக்களுக்கும் சொல்லுதோம், அடுத்த சமூகத்துக்கும் எடுத்து அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு வரோம். அதை கண்டிப்பாக அது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்த ஒரு செய்தி.
யாருக்குமா நீங்கள் ஓட்டு போடுறீங்க?
தலைவர் ஜான்பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்கிறோம்.
தேவேந்திர குல வேளாளர் மக்களின் நெடுநாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை உறுதி செய்திட tenkasi பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.